சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். சாய்ந்தமருது முஹையதீன் ஜும்ஆ பெரிய பள்ளிவாசலில் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு கொண்டாடப்பட்டது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு இன்று சாய்ந்தமருது முஹைதீன் ஜும்ஆ பெரிய பள்ளிவாசலினதும் பைத்தோஸ் சக்காத்தினதும் மற்றும் வர்த்தக சங்கத்தின் தலைவருமான அல்ஹாஜ் எம் எஸ் எம் முஃபாரக் தலைமையில் பள்ளிவாசல் முன்றலில் காலை தேசிய கொடியேற்றி வைக்கப்பட்டது. சாய்ந்தமருது முஹைதீன் ஜும்ஆ பெரிய பள்ளிவாசல், ஜம்மியத்தல் உலாமா வர்த்தக சங்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான ஏ ஜே டி சில்வா கலந்து சிறப்பித்தார். முஃபாரக் ஹாஜியாரின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முகையதீன் ஜும்ஆ பெரிய பள்ளிவாசலின் தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர், சாய்ந்தமருது ஜம்மியத்துல் உலமாவின் தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர், சாய்ந்தமருது பிரதேச பள்ளிவாசல்களின் தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் பொருளாளர்கள் ஆகியவர்களுடன் சாய்ந்தமருது வர்த்தக சங்கத்தின் செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து சிறப்பித்தமை விசேட அம்சமாகும்.